12 மணி நேரம் காத்திருப்பு, 20 அறைகளும் நிரம்பின. tirupati ஏழுமலையான் கோயிலில் அலைமோதிய கூட்டம். tirupatiயில் சர்வ தரிசனத்தில் ஏழுமலையானை தரிசிக்க நேற்றைய தினம் 12 மணி நேரம் ஆனது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் 20 காத்திருப்பு அறைகள் நிரம்பி பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். திருமலை tirupati வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்ய தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வழிபடுகின்றனர். அதுபோல பண்டிகை காலங்களில் லட்சக்கணக்கானோர் வருகை தருகின்றனர். எந்த நேரத்திலும் ஏழுமலையானை ஏராளமான பக்தர்கள் தரிசித்து வருவதால் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. அந்த வகையில் ஜூலை 28ஆம் தேதியான நேற்று மொத்தம் 77,044 பேர் ஏழுமலையானை தரிசனம் செய்தனர். 28,478 பேர் மொட்டை அடித்துக் கொண்டனர். நேற்று ஒரே நாளில் உண்டியல் காணிக்கை 5.44 கோடியாகும். சர்வ தரிசனத்தில் ஏழுமலையானை தரிசிக்க 12 மணி நேரமானது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் 20 காத்திருப்பு அறைகள் நிரம்பி பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். 300 ரூபாய் சிறப்பு தரிசனத்துக்கு 5 மணி நேரத்துக்கு மேலானது. நடைபாதையாக வந்த பக்தர்கள் 8 முதல் 10 மணி நேரம் தரிசனத்திற்காக காத்திருந்தனர். மேலும் மூத்த குடிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தரிசனம் செட்டில் அவர்கள் 2 முதல் 3 மணி நேரம் காத்திருந்தனர். tirupatiக்கு மாதந்தோறும் 24ஆம் தேதி, அதாவது 3 மாதங்களுக்கு முன்பே 300 ரூபாய் தரிசன டிக்கெட்டுகள் புக்கிங் திறங்குகின்றன. அதில் ஒரு அக்கவுண்டில் 6 டிக்கெட்டுகள் வரை புக்கிங் செய்யலாம். அதே போல எக்ஸ்ட்ரா லட்டு வேண்டுமானால் தனியே பணம் செலுத்திக் கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்கள் ஆதார் கார்டு, பாஸ்போர்ட் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை ஏதேனும் ஒன்றை ஆவணமாக கொண்டு டிக்கெட் புக் செய்ய வேண்டும். அறைகளை புக் செய்ய அன்றைய தினம் பிற்பகல் 3 மணிக்கு புக்கிங் ஸ்லாட் திறக்கப்படும். அதில் புக் செய்து கொள்ளலாம். 300 ரூபாய் தரிசனத்திற்கு அறை புக்கிங்கிற்கும் ஹை ஸ்பீடு இன்டர்நெட் இருந்தால்தான் புக் செய்ய முடியும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.